சாமி என்னையோடு நான் வீட்டுக்கு எடுத்து மாற்றுக்கே வாங்கினுக்கிறேன்.
எந்த ஊர் சாமி? எங்கேருந்து வரீங்க?
நான் எலவன்குட்டாய் சாமி, காவேரிப்பட்டினம் எலவன்குட்டாய், கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமி.
ஆ, எந்த மாவட்டம் நீங்கள்? எங்கே எத்தனை வருஷமாக வரீங்க ஐயப்பனுக்கு?
நான் கணக்கு வைக்கல சாமி, கடவுளை பார்க்கறதுக்கு.
ஆ, நீங்கள் எந்த ஊர் சாமி?
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமி, காவேரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியம், கால்வேலி பஞ்சாயத்து சாமி.
ஆ ஆ
ஊர் வந்து எலுவன்கோட்டாய் சாமி.
ஆ.
நான் வந்து 9 வருஷமாக வரேன் சாமி சபரிமலைக்கு.
இப்போ எத்தனை வருஷமாக பெருவெளியில் வந்திருக்கீங்க?
பெரிய வழியில் தான் ஃபஸ்ட்டு வருஷம் சாமி.
ஃபஸ்ட்டு வருஷம். இந்த பெருவெளி பாதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்,
உங்களுடைய அனுபவம் என்ன?
இதுவரை அனுபவம் இப்போ வேணா ஒரு கால்வாசி நடந்துனுங்க சாமி.
அனுபவம் எப்படி இருக்குது? அந்த பக்தி பரவசம் நல்லா இருக்கு.
அனுபவம் நல்லா இருக்குது சாமி. நல்லா இருக்குது.
ம்.
என்னத்துக்கு வாய் அப்படி போகுது?
சாமி நீங்கள் எங்கேருந்து வரீங்க சாமி?
சாமி, நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் கால்வேலி பஞ்சாயத்து கே சவுலூர் வில்லேஜ் கிராம சாமி.
ஆ ஆ ஆ
நான் வந்து இப்போ 13வது வருஷம் சாமி.
ஆ.
இதாவது 3வது வருஷத்தில் பெருவெளி பாதையில் வரேன் சாமி. இது போகிறோம்.
3 வருஷமாக பெருவெளி பாதை வரீங்க.
ஆமாம் சாமி.
இந்த பெருவெளி பாதை அனுபவம் எப்படி இருக்குது? ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு எப்படி இருக்குது?
சாமி, இது வந்து ஒரு டைம் வந்துட்டா திரும்ப அதே வழி தான் நம்மளை வர வைக்கும், வர தோணும்.
ஆ, வர தோணுது. ஐயப்பனுடைய மகிமை அப்படி இருக்குது.
ஆமாம், மகிமை அது மாதிரி. இதாவது முடிவு கிடையாது.
ஆ.
இது வந்து நம்ம ஆரம்பன்ற மாதிரி ஆரம்பம் தான் இருக்கும் சார்.
உங்கள் குருசாமி யார் சாமி?
என் குருசாமி வந்து நாகராஜ சுரமசாமி.
குருசாமி குருசாமி உங்கள் இங்கே எங்கேருந்து வரீங்க சாமி?
நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து வரோங்க சாமி.
குருசாமி எத்தனை பேர் மாலை போட்டிருக்காங்க சாமி உங்கள் குரூப்பில்?
எங்களுக்கு 25 பேர் இருக்கிறோங்க.
ஆ, இது எத்தனாவது வருஷம் சாமி நீங்கள் வர்றது இந்த பெருவழியில்?
25ஆ 21? நான் பெருவழியில் வர்றது இதோட 3வது வருஷம்.
ஆ, சரி சாமி.
ஒன்று அடிச்சு வா நாளைக்கு.
ஐயப்பன் மகிமை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா சாமி?
ஆ,
ஐயப்பன் மகிமை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் என்னதை சொல்கிறேன், நல்லதே தான் நடக்குது வரக்கொள்ளலாம்.
ஆ ஆ
ஆ, சுத்தமாக கெட்டு போனவங்களும் முன்னுக்கு வரான்.
ம். ஐயப்பனால்
என்னண்ணா நீ இதெல்லாம் வெளியில் போகிறதுக்கு எடுக்கிறியா என்ன? இது இதோட 34 வருஷம் நீ என்னன்னா போட்டுக்கோ.
அதில் எடுங்க எடுங்க. 34 வருஷம் வந்துடுங்க.
இதால் எத்தனை வருஷம் வந்துக்கிறீங்க சாமி?
34.
34வது வருஷம் உங்களுது.
ஆமாம், இன்னும் 2 வருஷங்க இது இன்னொரு கன்னி பூஜை பண்ணுறதுக்கு.
அப்போ சாமி நீ பெருவெளியிலே இதுவரை எத்தனை வருஷம் வந்திருக்கீங்க?
3 வருஷம்.
ஓ, 3 வருஷம் பெருவெளி வந்துக்கிறீங்க.
எத்தனை கிலோமீட்டர் கேளுங்க.
இதில் ஜோதி 1 வருஷம்.
ஜோதி பார்த்துருக்கீங்க.
ஆ,
பெரிய வேலை எத்தனை கிலோமீட்டர் கேளுங்க.
41 கிலோமீட்ரு.
ஐயப்பனுடைய மகிமை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் என்ன சொல்ல, நல்லதே தான் செய்கிறாருன்றேன். திருப்பி நான் என்னதை சொல்லிட்டு
இல்லை, உனக்கு தெரிஞ்சு என்னென்ன செஞ்சுருக்காரு?
இப்படி பேசாதீங்க, நல்லா பேசுங்க.
உனக்கு தெரிஞ்சது என்ன நீங்கள் சொல்லுங்கள். உனக்கு தெரிஞ்ச எவ்வளோ ஐயப்பன் நல்லது பண்ணியிருப்பார் இல்லையா?
எல்லாம் நல்லதே பண்ணி என்ன என் கூட வந்த சாமிலாம் இன்னைக்கு கார் வாங்கிடுச்சு, பஸ் வாங்குறதுக்குலாம் ஊட்டியில் ஊடுக்குது.
ஆ.
ஆ, குழந்தை இல்லாத குழந்தாச்சு.
என் கூட வந்தவங்க எல்லாருக்கும் மணிகண்டன் பிறந்துக்கிறான்.
ஆ, எல்லாருக்குமே மணிகண்டன் குழந்தை, மணிகண்டனே இல்லாதவனுக்குலாம் மணிகண்டன் பிறந்துங்குது.
இப்போ வந்துக்கிறவங்க எல்லாருக்குமே மணிகண்டன்.
கோபிசாமிக்கு எவ்வளோ நாள் இல்லாதுச்சு.
எனக்கு 9 வருஷத்துக்கு அப்புறம்.